உன் பேக் அடிச்சிட்டு போயிட்டானுங்க. உள்ள என்ன வச்சிருந்தியோ? நீ வீட்டுக்கு போய் என்ன சொல்லுவியோன்னு நான் அவ்வளோ பயந்துட்டு இருக்கேன். நீ என்னடான்னா ஜில்லுன்னு ஜூஸ் சாப்பிடலாமான்னு கேட்குற.
அண்ணே, வாழ்க்கை ஒரு வட்டம். எங்க இருந்து கிளம்பணுமோ அங்க திரும்ப வந்தே ஆகணும். அவங்களே வருவாங்கண்ணே. அது வரைக்கும் நாம ஏன் சும்மா இருக்கணும்? வாங்க, நாம போய் ஜூஸ் குடிப்போம். ம் அண்ணே, சில்லுன்னு ரெண்டு ஜூஸ் போட்டு வைக்கிறீங்களா? ம் வாங்கண்ணே.
இல்லடா, யாரும் வரலப்பா. உட்கார்றா டே. அப்போ
அப்பா முடியலடா சாமி.
இங்க மட்டும் என்ன வாழுதா? ஓடி வர்றதுக்குள்ள நாக்கு தள்ளிருச்சு. முதல்ல பேக்கை திறந்து உள்ள இருக்கிறத எடுத்துட்டு கிளம்புற வழியா பார்ப்போம். சீக்கிரம் தரடா.
அதுவும் சரிதான்.
டேய், பேக்ல பூட்டுலாம் தொங்குதுன்னா உள்ள ஏதோ வெயிட்டா இருக்குன்னு அர்த்தம்டா. சீக்கிரம் தரடா. கடவுளே, உள்ள நிறைய இருக்கணும்ப்பா. ஏழு குண்டடவாடா, அள்ளி கொடுப்பா.
இப்ப பாரு, திறக்க போறேன், திறக்க போறேன், திறக்க போறேன். டேய் வாடா, ஓடிடலாம்.
வாடா வாடா,
வாடா டேய், ஓடிடலாம்டா. பேக் அந்த பாப்பா கிட்ட கொடுத்துடலாம் வாடா. அப்பதான் அந்த பாம்பு நம்மள துரத்தாது.
பாப்பா அங்க பாரு.
பாப்பா, பாப்பா, உன் பேக்கை நான் தெரியாம அடிச்சிட்டேன். உன் பாம்பை ஒண்ணும் பண்ண வேணாம்னு சொல்லு.
ம்,
பாம்பா? இங்க ஏதும் இல்லையே.
திருடுறது தப்பு தானே?
தப்புதான் தப்புதான்.
ஆமா ஆமா.
இனிமே திருடுனா என்ன நடக்கும்?
சாமி கண்ணை குத்தும்.
ம், இந்த பாம்பு கொத்தும்.
ஆமாமா, பாம்பு தான் கொத்தும். பாப்பா, உன் ஒண்ணு இல்லாத பேக்கை நீயே வச்சுக்க. பாம்பை ஒண்ணு பண்ண வேணாம்னு சொல்லு பாப்பா.
டேய் சீக்கிரம் ஓடி வந்துடுறா.
இனிமே உன் வாழ்க்கையில திருடக்கூடாது, சரியா?
சாகுற வரைக்கும் திருடவே மாட்டேன். ஆளை விட்டா போதும் பாப்பா.
ம்.
ஐயோ.
பாப்பா, இங்க நடந்தத என்னால நம்பவே முடியல. என் வாழ்க்கையில எந்த திருடனும் திருடன பொருளை திருப்பி வந்து கொடுத்ததா சரித்திரமே இல்ல. உலக அதிசயமா இன்னைக்குதான் முதல் முதல்ல பாக்குறேன்.
அண்ணே, அவங்க திருடங்களே இல்ல, பைத்தியம்.
ஏன் பாப்பா அவன் பதட்டத்துல பாம்பு பாம்புன்னு சொன்னானே, அது என்ன பாப்பா அர்த்தம்?
அது ஒண்ணும் இல்லைண்ணே, எல்லாம் ஒரு மனப்பிரமை தான். அவங்க சொன்ன பாம்பு உங்க கண்ணுக்கு தெரிஞ்சுதா?
இல்லம்மா.
இல்லம்மா,
இல்ல இல்ல. ம், அப்ப அது மனப்பிரமை தானே?
காலையிலே ஒரு த்ரில்லிங் படம் பார்த்த மாதிரி இருந்துச்சு.
அண்ணே, இப்பவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு, போலாமா?
போலாம் பாப்பா.
ம்.
இதுக்கு மேல இங்க இருந்தா எனக்கு கிறுக்கே பிடிச்சிரும்.
ரொம்ப சந்தோஷங்க. அப்ப நான் கிளம்புறேன்.
இருங்க, நான் விதிய மீறி எதுவும் பண்ண முடியாதுன்னு சொன்னேன். நீங்க அப்ப நம்பல. ஆனா அந்த விதி இப்ப என்ன பண்ணிருக்கு பாத்தீங்களா?
என்ன பண்ணிருக்கு?
சாமி விதி மேலலாம் நம்பிக்கை இல்லைன்னு சொன்ன உங்களை அந்த அம்மன் அவளோட கோயில் வாசலுக்கே கூட்டிட்டு வந்துட்டா பாத்தீங்களா? இதுதான் விதிங்கிறது.
ஹலோ, எனக்கு ஹெல்ப் பண்ண உங்களுக்கு என்னால ஆன ஹெல்ப் பண்ணலாம் தான் உங்களை டிராப் பண்றேன்னு சொன்னேன். அதனால தான் இப்ப நான் இங்க நிக்கிறேன். இதுக்கும் விதிக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
என்ன டிராப் பண்ணலான்னு நினைச்சீங்களே, அதுதான் விதி. நீங்க நினைச்சிருந்தா அடிப்பட்ட இடத்துலயே எனக்கு thanks சொல்லிட்டு அப்படியே கிளம்பிருக்கலாம். எதுக்கு என்ன டிராப் பண்ணணும்னு யோசிக்கணும்? அந்த நன்றி உணர்வு எப்படி வந்துச்சு?
எல்லாம் அவ செயல்தான்.
ரிலாக்ஸ். உங்க எண்ணத்தை நான் கெடுக்க விரும்பல, நான் கிளம்புறேன். ம்,
இருங்க இருங்க, எங்க கிளம்புறீங்க?
ஏன் என்னாச்சு?
ஆ, இவ்ளோ தூரம் வந்துட்டீங்க, அப்படியே கோயிலுக்குள்ள வந்து அம்மனை தரிசனம் பண்ணிட்டு போலாம்ல, வாங்க.
ஏங்க என்ன விளையாடுறீங்களா? எனக்கு இந்த சாமி சம்பிரதாயத்துலலாம் நம்பிக்கையே கிடையாது. உங்க நம்பிக்கை உங்களுக்கு, என் நம்பிக்கை எனக்கு. அப்படியே இருக்கட்டும், நான் கிளம்புறேன். ம்,
இருங்க, அது அப்படியே இருக்கட்டும். ஒரு ஃப்ரெண்டா கூப்பிடுற, நீங்க சாமியில கும்பிட வேண்டாம், எனக்காக வாங்க.
உங்க பேர் கூட எனக்கு தெரியாது, அதுக்குள்ள ஃப்ரெண்ட் ரேஞ்சுக்கு போயிட்டீங்க.
ஃப்ரெண்ட் ஆகுறதுக்கு பேரெல்லாம் அவசியம் இல்லைங்க. ஃப்ரெண்டான அடுத்த நிமிஷமே பேர் தெரிஞ்சிரும். என் பேரு துர்கா, உங்க பேரு?
பூஜிதா.
அவ்வளவுதான், இப்ப ரெண்டு பேரோட பேரும் தெரிஞ்சிருச்சு. வாங்க போலாம்.
துர்கா வேணாங்க, நான் அப்படியே கிளம்புறேன்.
உரிமையா பேச ஆரம்பிச்சிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன? எனக்காக வாங்க. நீங்க கூப்பிட்டதும் உங்க வண்டியில நான் ஏறினல, இப்ப நான் கூப்பிட்டா நீங்க வரமாட்டீங்களா பூஜிதா?
ஏன் துர்கா, அதுவும் இதுவும் ஒன்னா?
ஒண்ணுன்னு நினைச்சுக்கோங்க, எல்லாத்துக்கும் மனசுதான் காரணம். இப்ப வருவீங்களா மாட்டீங்களா?
ம், சரி வரேன். ம்,
ஏங்க நில்லுங்க, வரேன்னு சொல்லிட்டு கிளம்புறீங்க, என்னை ஏமாத்த பாக்குறீங்களா?
ஏங்க வண்டியை நிப்பாட்ட போனங்க, இப்படி மிரட்டுறீங்க? ம்,
சரி சரி, வாங்க வாங்க.
சரி வாங்க போலாம். என் வாழ்க்கையில எனக்கு விவரம் தெரிஞ்சு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் கோயிலுக்குள்ள வர்றது.
எதுக்குமே ஒரு ஆரம்பம் இருக்குல்ல, அது இதுன்னு நினைச்சுக்கோங்க.
பா, எல்லாத்துக்கும் கவுண்டர் கொடுத்துட்டே இருக்கீங்களே, பேசாம நீங்க வக்கீலுக்கு படிச்சிருக்கலாம். எங்க? ஆமா, உங்களுக்கு எப்படி சாமி அம்மன் மேல இவ்ளோ அட்டாச்மெண்ட்?
சின்ன வயசுல இருந்து எனக்கு எல்லாமே என் அம்மா மாசாணி அம்மா தான். கஷ்டம்னு வந்தவங்கள என் மாசாணி அம்மா கைவிடுறதே இல்ல. மலை போல பிரச்சனை வந்தாலும் பனி போல உருக வச்சிருவா என் அம்மா. நாம ஒண்ணு நினைச்சா சாமி ஒண்ணு நினைக்கும்னு நிறைய பேரு அது தப்பான அர்த்தத்துல சொல்லுவாங்க. ஆனா உண்மை என்னன்னா, கடவுள் போட்ட கணக்க புரிஞ்சுக்காம நாம நம்மளோட கஷ்டத்தை மட்டுமே யோசிக்கிறோம். காரணமே இல்லாம ஒரு விஷயத்த கடவுள் நமக்கு பண்றதில்ல. இப்ப கூட நான் உங்களை பார்த்ததுக்கும் நீங்க என்ன பார்த்ததுக்கும் கண்டிப்பா ஏதோ ஒரு காரணத்தை என் மாசாணி அம்மா வச்சிருப்பா.
ம், நீங்க இவ்ளோ சொல்றீங்க, ஆனா எனக்கு சின்ன வயசுல இருந்தே சாமி மேல ஒரு பிடிப்பே இல்லாம போயிடுச்சு.
விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் எல்லாமே நம்ம முயற்சியில கிடைக்குதுன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால எனக்கு சாமி மேல நம்பிக்கையே இல்லாம போயிடுச்சு.
எல்லாம் நேரம் வரும்போது தானா புரியும்.
ம் துர்கா, நான் இங்கேயே நிக்கிறேன், நீங்க போய் சாமி கும்பிட்டுட்டு வாங்க.
நான் ஒன்னும் உங்களை சாமி கும்பிடலாம் சொல்ல மாட்டேன். சும்மா பக்கத்துல வந்து நில்லுங்க போதும். அட வாங்க வாங்க.
உங்க ராசி நட்சத்திரம் சொல்லுங்கம்மா.
ஏங்க உங்க ராசி நட்சத்திரம் சொல்லுங்க.
ம்
சொல்லுங்க.
மிதுன ராசி, புனர்பூச நட்சத்திரம்.
ம் ஐயரே, பேரு பூஜிதா, மிதுன ராசி, புனர்பூச நட்சத்திரம்.
புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசி பூஜிதாவிற்கு சக குடும்பம் சகல ஆரோக்கியம் செல்வ செல்வாக்கு தந்தருளும் அம்பிகையே போற்றி, ஆதிசக்தியே போற்றி, அங்காள
ஏங்க
ம்
பரமேஸ்வரியே போற்றி.
எதுக்குங்க இதெல்லாம்?
என்னமோ தெரியல, உங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணணும்னு தோணுச்சு, பண்ணிட்டேன்.
அம்பிகையே போற்றி, ஆதிசக்தியே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல அம்பிகையின் அருளாலே சகல சௌபாகியமும் கிடைக்கட்டும், நலமும் வளமும் சூழ நீடூடி வாழ்க வாழ்க. வாங்கிக்கோங்கம்மா. இந்தாங்கம்மா.
ம்
அம்பிகையின் அருளோடு வளமும் நலமும் சூழ நீடூடி வாழ்க.
சரி வாங்க போலாம். ம்
ம்
எப்படியோ என்னையும் கை நீட்டி குங்குமம் வாங்க வச்சிட்டீங்க.
சாமி தானே கும்பிட மாட்டேன்னு சொன்னீங்க, குங்குமம் வைக்க மாட்டேன்னு சொல்லலையே.
ம் நீங்க பயங்கரமான ஆளுதாங்க. சரி ஓகே, எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
பார்த்து பத்திரமா போங்க.
சரி வரேன்.
ம்
ம்,
பாப்பா, இவ்வளோ பெரிய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்க, உண்மையிலே இங்கே தான் வரணுமா? இல்லை உன்கிட்ட பணம் ஜாஸ்தி கேட்டதுனால அந்த ரவுடிகளை ஏதோ பண்ண மாதிரி என்னையும் ஏதாவது பண்ண போறியா?
பயப்படாதீங்கண்ணே, நான் வர வேண்டிய இடத்துக்கு கரெக்டா கூட்டிட்டு வந்துட்டீங்க.
ஏன் பாப்பா,
ம்
இங்கே தான் உங்க சித்தி வேலை செய்கிறாங்களா?
அண்ணே, இந்த வீட்டோட கடைசி மருமகளே என் சித்தி தான்.
ஐயோ, பெரிய இடத்து புள்ளியா நீ? தெரியாம உங்ககிட்ட ஓவரா பேசிட்டேன். நீ காசை கொடுமா.
ம்
ம் சரிம்மா, போயிட்டு வரேன்.
ம்.
டேய் ஜனா, என்னடா பாத்துட்டு இருக்க?
என்ன நீங்க ரெண்டு பேரும் இப்படி பாக்குறீங்க?
டேய் ஜனா, நம்ம கௌரிடா.
ஊர்ல இருக்கும்போது என்ன உங்க கூட கூட்டிட்டு வர அவ்வளோ போராடினீங்க. இப்ப வாசல்லே வந்து நிக்கிற, உள்ள வான்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்கிறீங்க.
அது ஒண்ணும் இல்ல கௌரிமா, உன்னை பார்த்த சந்தோஷத்துல கையும் ஓடல காலும் ஓடல, அதான். நீ வா, வாம்மா, உள்ள வா. ஜனா கூட்டிட்டு வா.
வாமா, உள்ள வா.
ம்
வா.
என்ன அந்த ஒண்ணும் இல்லாதவ பரலோகம் போனதுக்கு நமக்கே இன்னும் செய்தி வரல. அதுக்குள்ள இந்த புள்ளு பூச்சிக்கு எப்படின்னு தெரிஞ்சிருக்கும்?
டேய் மெதுவா பேசுடா. முதல்ல அந்த அரபாடி லாரிக்காரனுக்கு கால் பண்ணி என்னாச்சுன்னு கேளுடா.
சரிங்கண்ணே.
ஐயா.
டேய், என்னடா ஆச்சு? வேலை முடிஞ்சா ஃபோன் பண்ணி சொல்ல மாட்டியா? எங்கேயோ இருக்கிற விஷயம் தெரிஞ்சு வீட்டுக்கே வந்துட்டா. நீ ஒரு ஃபோன் போட்டு சொல்றதுக்கு வலிக்குதா?
ஐயா, வேலை முடிஞ்சிருந்தா நானே ஃபோன் பண்ணி சொல்லியிருக்க மாட்டேனா? கடைசி நேரத்துல ஒருத்தி குறுக்க வந்து காரியத்தையே கெடுத்துட்டாயா.
அப்படின்னா அந்த சிறுக்கி சாகலையா?
இல்லைங்கய்யா.
சி, நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு உன்கிட்ட போய் ஒரு வேலை சொன்ன பாரு, என்ன சொல்லணும்யா? வெய்யா போன.
என்ன கௌரிமா, போட்டோவையே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
ம் ஒன்னும் இல்ல.
ஆ.
ம்
என்னடாச்சு?
பிளான் சொதப்பிருச்சுனே, அந்த சிறுக்கி தப்பிச்சிட்டா.
ஏய், எங்க வந்து ஒய்யாரமா உட்கார்ந்திருக்க? இது என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா? எந்திரி முதல்ல.
அகிலா, யார பார்த்து என்ன பேச்சு பேசுற?
ஏங்க, என்னங்க ஆச்சு உங்களுக்கு?
எனக்கு ஒன்னும் ஆகல, உனக்கு தான் ஏதோ ஆயிடுச்சு. பாவம் சின்ன புள்ள, ஊர்ல இருந்து தனியா கஷ்டப்பட்டு வந்திருக்கு, களைச்சு போய் சோஃபால உட்காந்துருக்கு, அதுக்கு போய் இப்படி கத்திக்கிட்டு இருக்க? கௌரி யாருக்கு சொந்தம்? துர்காக்குன்னு இருக்கிற ஒரே சொந்தம். அது மட்டுமா, நம்ம மறையனூர் கிராமத்தோட தெய்வ குழந்தை. அப்படிப்பட்ட குழந்தை நம்ம வீட்டு சோஃபால உட்கார்ந்தா குறைஞ்சா போயிடும்.
ம்.
இங்க பார், எல்லாத்துக்கும் மேல கௌரி இப்ப நம்ம வீட்டு புள்ள. அவளுக்கு இந்த வீட்ல எல்லா அதிகாரமும் உண்டு.
ம்.
கௌரி, கௌரி.
<laughs>